Praise the Lord. ரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே என்று சொல்லி எபிரேயர் 12:5 நாம் வாசிக்கிறோம். எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசியின் பிள்ளையாக இருப்பீர்கள் என்று சொல்லி 8ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று சொல்லி 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, யாக்கோபு என பொதுவான நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இது மாதிரி சொல்கிறது, சோதிக்கப்படுகிற மனுஷன் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவன் தன் சுய இச்சையினால் எழுப்பிட்டு சோதிக்கப்படுகிறான் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். எனவே தேவன் நம்மை சிட்சிக்கும் போது சோதனையாய் நினைக்கிறோம். அது சோதனை அல்ல. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கடிந்து கொள்கிற விதமாக இதோ தேவன் நம்மை சிட்சிக்கிறவராக இருக்கிறார். அந்த சிட்சையிலே நாம் சகிப்போம் என்று சொன்னால் நாம் அவருடைய புத்திரராய் இருப்போம். அது மாத்திரமல்ல, நாம் அதை சிட்சையை சகித்தபடினாலே நம்மை தேவன் பாக்கியவானாய் மாற்றுவார். யோபுடைய வாழ்க்கையில் தேவன் அந்த காரியத்தை செய்தார் என்கிறதை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அவன் தேவனுடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாமல் தன்னை காத்து கொண்டபடியினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். நம்மையும் தேவன் அப்படியே ஆசீர்வதித்து உயர்த்துகிறதற்கு அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய சிட்சையை நாம் அற்பமாய் எண்ணாமல் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். தேவ புத்திரர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.